உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பதினைந்தாம் வாரம் புதன், ஆண்டு இரண்டு. முதல் வாசகம் எசாயா இயல் பத்து ஐந்து முதல் ஏழு, பதிமூன்று முதல் பதினாறு. சென்னகரீப் அசீரிய நாட்டு அரசன் எசேக்கியாவின் ஆட்சி காலத்தில் யூதாவின் மீது படையெடுத்தான். எசேக்கியா அண்டை நாடுகளின் உதவியை நாடினான். சென்னகரீப் தன்னை எவராலும் வெல்ல முடியாதென இருமாப்பு கொண்டு எருசலேமை முற்றுகையிட்டான். இவனது ஆணவமும் வீழ்ச்சியுமே இன்றைய வாசகம். அசீரிய அரசனுக்கு ஆண்டவரின் கட்டளை. இஸ்ராயேல் இனம் பற்றி ஆண்டவர் கூறுகிறார், அநீதியான சட்டங்களை ஆக்குவோருக்கும் அநியாயங்களை எழுதி வருவோருக்கும் ஐயோ கேடு. அவர்கள் ஏழைகளுக்கு நீதி வழங்காமல் ஒடுக்குகிறார்கள். நம் மக்களுள் எளியோரின் உரிமையை பறிக்கிறார்கள். கைம்பெண்களை கொள்ளை பொருள் போல் பறிக்கிறார்கள். திக்கற்றவர்களை இரையாக்கி கொள்ளுகின்றார்கள். பத்து இரண்டு. இத்தகைய மக்களை தண்டித்து திருத்தவே இறைவன் அசீரிய மன்னனை தன் கருவியாக அனுப்புகிறார். தண்டனை வழங்க நாம் ஏந்தும் தடி அது. அம்மக்களை கொள்ளையிடவும் தெருவில் கிடக்கும் சேற்றைப் போல அவர்களை மிதித்து போடவும் அதற்கு கட்டளை தருகிறேன் ஆறு என்கிறார் ஆண்டவர். இறைவன் நன்மையின் வடிவு, உண்மையின் உறைவிடம். தீமையை எண்ணுவதும் அதை செய்வதும் அவரது இலக்கணத்திற்கு முரண்பாடு. எனினும் மக்களை திருத்தும் நோக்கத்துடன் அதை அனுமதிக்கிறார். துன்பத்தில் தான் ஒருவன் தன்னிலை உணர்கிறான், இறைவனை பற்றி எண்ணுகிறான். கடவுள் அவனை விடுவிக்க மாட்டார் என்று என்னை குறித்து சொல்வோர் பலர். ஆயினும் ஆண்டவரே, நீரே என்னை காக்கும் கேடயம், நீரே என் மாட்சி, என்னை தலைநிமிர செய்பவரும் நீரே. திருப்பாடல் மூன்று இரண்டு மூன்று. பிணி தீர கசப்பான மருந்து, பயிரை காக்க களை எடுப்பு, அப்படியே மக்களை திருத்த துன்பங்கள். எனவே தான் இறைவா, என்னை இவ்வுலகில் எப்படி தண்டித்தாலும் சரி, நரக நெருப்பினின்று என்னை காத்தருளும் என்று அகுஸ்தின் வேண்டினார்.
கடவுளின் கைத்தடி கடவுளானது. இறைமக்களை கொடுமைப்படுத்திய சென்னாகரிப் இருமாப்பு கொண்டான். என்னுடைய வல்லமையால் அதை செய்து முடித்தேன், என் ஞானத்தால் அதற்கான திட்டங்கள் தீட்டினேன். குருவி கூட்டை பிரித்தெடுப்பது போல் என் கை மக்களினங்கள் மேலும் என் கை மக்களினங்கள் செல்வங்களை எடுத்து கொண்டது. உலகம் முழுவதையும் நான் சேர்த்து கொண்டேன். எனக்கு எதிராய் இறக்கை அடிக்க யாருமில்லை என்று ஆணவம் கொண்டான். அசிஸ் அசீரியாவின் அரசனுடைய ஆணவம் நிறைந்த உள்ளத்தின் சிந்தனை மேலும் இருமாப்பு நிறைந்த அவன் செருக்கின் மேலும் இறைவன் தண்டனை வர செய்தார். பனிரெண்டு. தாமும் கடவுளைப் போல் அனைத்திற்கும் அன்னி அதிபதியாக வேண்டும் என்ற ஆணவத்தால் தான் முதல் பெற்றோர் பாவ படுகுழியில் வீழ்ந்தனர். சென்னகரிப் தான் கடவுளின் ஒரு கருவியே என்பதை மறந்தான். கடவுள் கூட தன் மக்களை தண்டிக்க தன் தயவையை நாடுவதாக தப்பு கணக்கு போட்டான். இத்தகையவனின் வீழ்ச்சியை வர்ணிக்கின்றார் எசாயா. வைகறை புதல்வனாகிய விடிவெள்ளியே, வானத்திலிருந்து நீ வீழ்ந்தாயே, நான் விண்ணுலகிற்கு ஏறி செல்வேன், இறைவனுடைய விண்மீன்களுக்கு மேலாக உயரத்தில் என் அரியணையை ஏற்படுத்துவேன், மேகத்திரள் மேல் ஏறி உன்னதற்கு ஒப்பாவேன் என்று என் உள்ளத்தில் உரைத்தாயே. ஏசாயா பதினான்கு பனிரெண்டு பதினேழு. அனைத்து அதிகாரமும் இறைவனிடமிருந்தே வருகிறது. அவரது பெயரால் தான் ஆட்சியாளர்கள் நம்மீது அதிகாரம் செலுத்துகின்றனர். அதிகாரத்தை துர்ப்பிரயோகம் செய்வோர் ஆண்டவனால் தண்டிக்கப்படுவர் என்பதற்கு சென்னகரிப் ஓர் எடுத்துக்காட்டாகும். என்னிடம் ஒப்படைக்கப்பட்டவரிடம் நான் அன்புடனும் சாந்தத்துடனும் நடந்து கொள்கிறேனா? தட்டி கொடுக்க வேண்டிய இடத்தில் தட்டி கொடுத்து, திருத்த வேண்டிய இட நேரத்தில் திருத்தி அவர்களது நன்மையிலே நாட்டம் உள்ளவனாய் இருக்கிறேனா? இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு பதினொன்று இயல் இறை வாக்கியங்கள் இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு. இயேசு இவ்வுலகிற்கு வந்த பொழுதும் அவர் வாழ்ந்த பொழுதும் அவரை வரவேற்றவர்களும் ஏற்றுக்கொண்டவர்களும் ஏழை எளிய மக்களே ஆவர். இதற்காக இயேசு தந்தைக்கு நன்றி கூறுகிறார். தந்தையை அடையத்தானே வழி என்பதையும் வலியுறுத்துகிறார்.
எப்பொழுதும் இறைவனை தன் தந்தையென்றே அழைக்கும் இயேசு இங்கு அவரை விண்ணிற்கும் மண்ணிற்கும் ஆண்டவரே என்று அழைத்து அவரது மாட்சிமையை வெளிப்படுத்துகிறார். நாமும் வானவருடன் சேர்ந்து உன்னதங்களிலே இறைவனுக்கு மாட்சிமை உண்டாகுக என்று இறைப்புகழ் இசைக்கிறோம். மறை உண்மைகளை சாதாரண மக்களுக்கு தந்தை மகன் வழியாக வெளிப்படுத்தியதற்காகவே இயேசு இறைப்புகழ் பாடுகின்றார். ஆம், இயேசுவை குடிலில் கண்டவர்கள் ஞானிகளும் குருக்களும் அன்று, சாதாரண இடையர்கள். அறிவும் ஞானமும் இறைவனின் கொடைகள் என்பதை உணர்ந்து தம்மையே இறைவன் முன் வெறுமையாக்கிக் கொண்ட மூன்று ஞானிகளுக்கே தெய்வ திருமகன் காட்சி கொடுத்தார். உண்மையான அறிவு நம்மை இறைவனிடம் ஈர்க்க வேண்டும். யூதர்கள் அரும் அடையாளங்கள் வேண்டும் என்று கேட்கிறார்கள். கிரேக்கர் ஞானத்தை நாடுகிறார்கள். கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என்று உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். அவ்வாறு வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்றவை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றையும் இகழ்ந்து தள்ளுபவற்றையும் கடவுள் தேர்ந்தெடுத்தார். எவரும் கடவுள் முன் பெருமை பாராட்டாதபடி அவர் இப்படி செய்தார். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. பாமர மக்கள் சமுதாயத்தின் கீழ்மட்டத்தில் வாழ்பவர்கள், பாவிகளாக இகழப்பட்டவர்கள்தான். இயேசுவின் போதனையை ஏற்று அவரது சீடரானவர்கள். தம்மையே அறிஞர் என்று கூறும் ஆணவம் படைத்த செருக்குற்றவர்களை சிதறடித்தார், தாழ்ந்தோரை உயர்த்தினார் என்பது அன்னையின் அருள்வாக்கு. தந்தையும் மகனும். கிறிஸ்துவ மறையின் மைய பொருளில் ஒன்று கிறிஸ்து பரமபிதாவின் ஒரே ஒப்பற்ற திருமகன் என்பதாகும். இறைமகன் இறைவனில் என்றும் இருக்கும் வாக்கு. எனவே அவரன்றி வேறு எவரும் தந்தையை பற்றிய முழு உண்மையை அறிவிக்க முடியாது. வேறு எவரும் நாம் தந்தையை அடைய வழியாகவும் இருக்க முடியாது. என்னை அனுப்பியவர் உண்மையானவர், அவரை உங்களுக்கு தெரியாது. எனக்கு அவரை தெரியும். நான் அவரிடமிருந்து வருகிறேன். என்னை அனுப்பியவரும் அவரே. யோவான் ஏழு இறைவாக்கியம் இருபத்தி ஒன்பது.
தந்தையும் மகனும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள், ஒருவரின்றி மற்றவர் இல்லை. ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களையும் இணைப்பது தான் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களையும் இணைப்பது நாணயம்தான். அந்த நாணயமே தூய ஆவி. எனவே மூவொரு கடவுளிடமிருந்து வந்த ஒருவரே இறை மறைபொருளை எம்மிடம் பகிர்ந்து கொள்ள முடியும். எனவே வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்று இயேசு கூறுகிறார். யோவான் பதினான்கு ஆறு ஒன்பது. கடவுளை கண்டதார். கடவுள் என்ன நினைக்கிறார்? அவரிடம் அன்பும் கருணையும் உண்டா? அவர் கதறி அழுவோரின் கண்ணீரை துடைப்பாரா என்ற வினாக்களுக்கு விடை இயேசுதான். ஏனெனில் இயேசு மனித உருவில் நடமாடிய தெய்வம். அவர் மக்களின் துன்பங்கண்டு அழுதிருக்கிறார், குழந்தைகளை கொஞ்சி இருக்கிறார். என்னை காண்பவன் தந்தையை காண்கிறான் என்றும் கூறியுள்ளார். எனவே கடவுளின் கருணையையும் அன்பும் வள்ளத்தன்மையும் இயேசுவில் வெளிப்பட்டன. உருவமற்ற இறைவனின் பல்வேறு பண்புகளை ஓரளவு நமக்கு வெளிப்படுத்துவதும் புரிய வைப்பதும் மனோ எரு மனு உரு எடுத்த நம் ஆண்டவர்தான். இவரில் நம்பிக்கை கொண்டு இவர் வழியாக மூவொரு கடவுளை சந்திக்கின்றேனா? சந்திக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவின் அருளை பெறுவோம் இத்திருப்பலி வழியாக. ஆமேன்.